Hi guys, welcome back to my channel. Nagi team V bundle எடுக்கும் பொழுதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போவே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக அரோரா பண்டில் வந்துச்சுன்னு சொன்னால் எடுப்பேன், கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சொன்ன மாதிரி வீடியோவும் எடுத்து போட்டாச்சு, சொன்ன வார்த்தையும் காப்பாற்றியாச்சு. மறக்காமல் இந்த ஒரு விஷயத்துக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் என்ன விஷயம்னா, இதில் ட்ரிக் இருக்கா இல்லை எவ்வளோ டைமண்ட் செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்ப்பீங்க. முழுசாக பார்த்தா மட்டும்தான் தெரியும். பெரிய பெரிய யூடியூபர்லாம் பெரிய பெரிய வீடியோவாக போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம வெறும் 3 நிமிஷம் தான், சிம்பிள் கண்டென்ட் மட்டும் தான் நமக்கு தேவை. அதை பற்றி மட்டும் தான் நான் பேச போகிறேன். அதுக்கு மேலே வாய்ஸ் கருக்கும் நான் அதிகமாக கொடுக்க மாட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், சர்வரை குழப்புற மாதிரி ஃபுல்லாக அழுத்தி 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 பயங்கரமாக அழுத்தி போட்டிருப்பேன். வீடியோ முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்படி அழுத்துறதுனால எனக்கு தெரியல, நான் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி சுற்றி போட்டிருக்கேன். நாகி டீம் பண்டலுக்கே பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தான் சர்வரை குழப்புற மாதிரி தான் குழப்பி போட்டிருப்பேன். கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் ஆச்சு. சரி, இதுலேயும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். எதிர்பார்க்காத விதமாக ஓரளவுக்கு ட்ரிக் ஒர்க் ஆச்சு. 1800 டைமண்டுக்கு பண்டில் ஓகே. பேனர் அவதார் நிஜமாவே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நான் கூட பண்டில் எப்படி பார்த்தாலும் கொடுக்க மாட்டானுங்க, டோக்கனை வச்சு தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுமோ நான் எதிர்பார்த்தேன். பட் 3 டோக்கனை கொடுத்து, இந்தாடா தம்பி கட்டானாவும் வச்சுக்கோ, பேனரு அவதார்லாம் இருக்குது அதையும் வச்சுக்கோ, 1800 டைமண்டை கொடுத்து பண்டிலையும் கொடுத்தாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் ஒர்த்து. ஏன்னா ஒரு சிலருக்கு என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் லிஸ்ட் இருக்கிறவனுக்கு வெறும் 200 டைமண்டுக்கே கிடச்சுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் அந்த மாதிரி கிடைச்சான்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு நான் பார்த்துருந்தேன் தெரிஞ்சிருக்கும், ஷார்ட்ஸ் வீடியோவில் 4442 டைமண்ட் இருந்துச்சு. ஸ்மார்ட் மேட்ச் கேமிங் ப்ரோ தலைவா 7800 டைமண்டாக எவ்வளோ சுற்றினார் அந்த ஆள். நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் சுற்றினேன். நான் காலைல வந்து எடுக்க முடியல, ஏன் இவ்வளோ லேட்டாக வீடியோ போடுறேன்னா நான் கம்பெனி போயிருந்தேன், ஒர்க்குக்கு போகிறதுனால என்னால் எடுத்து போட முடியல. சரி போயிட்டு வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டா தலைவனோட வீடியோ தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அவர் வேறு பொழப்பிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 2000 டைமண்டும் 3000 டைமண்டுக்கு அப்புறமா தான் அவருக்கு வந்து டோக்கனே கொடுத்தாங்க. அதாவது 2 டோக்கன் என்னவோ. எனக்கு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். டக்கு டக்குன்னு கொடுத்துட்டானுங்க. பண்டிலையும் சேர்த்து கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சுன்னு சொல்லிட்டா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும், 3 டோக்கன் கொடுத்துட்டானுங்க. ஓகே சரி சுற்றுனா எப்படி பார்த்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுனா கரெக்டாக பண்டிலே கொடுத்துட்டானுங்க. வேறு லெவல் வெறித்தனமாக இருந்துச்சு. என்னோடய நம்பர் பார்த்துங்க, நான் எத்தனையோ நம்பர் கோடி எடிஷன் கொடுத்துருக்கானுங்க. நான் எடிஷனுக்காகலாம் எடுக்க கிடையாது ஃபஸ்ட் ஆஃப் ஆல். சரி ஓகே, அப்போவே சொல்லியிருந்தேன் யூடியூப்பில் வீடியோ போடும் பொழுதே கண்டிப்பாக எடுத்து போடணும்னு சொல்லிட்டு, அதனால் எடுத்து போட்டேன். எவ்வளோ டைமண்ட் ஆச்சுன்னு பார்த்துருப்பீங்க, சர்வரை எப்படி குழப்பிருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. இதில் ட்ரிக்குங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. லக் இருந்து சுற்றுறவங்களுக்கு கிடைக்குது, இல்லை டைமண்ட் இருந்து நான் எடுத்தே ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கம்பல்சரி கிடைக்குது. பார்த்து உஷாராக சுற்றணும். 7000 8000 டைமண்ட் போய் 10,000 டைமண்ட் போய் கொடுக்காதவங்களும் இருக்கிறானுங்க. அதனால் பார்த்து சுற்றிக்கங்க சப்ஸ்கிரைபர்ஸ். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, உஷாராங்க. ஆனால் உண்மையாக பேனர் அவதார் நல்லாயிருக்கு. நான் சுற்றணுங்கிறதுக்காக நீங்கள் சுற்றாதீங்க, பார்த்து உஷாராக எடுத்து சுற்றிக்கங்க. ஏன்னா கம்பல்சரி மினிமமாக 5000 டைமண்ட் தேவைப்படுது. முதல்ல கொடுத்தா ரொம்ப சந்தோஷம், பட் கொடுக்கலன்னா டாப் அப் வேஸ்ட் ஆகும், எல்லாமே வேஸ்ட் ஆகும். பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது என்னோடய ஐடியோட கலெக்ஷனு.
பார்த்துக்கோங்க. Thank you guys. அப்படியே வீடியோ பிடிச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Bye guys, see you next video. Naruto bundle.